Hi hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ரெண்டே வாரத்தில் உங்கள் முடியில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல சொல்யூஷனை தரக்கூடிய, உங்கள் முடியை நல்லா ஹேர் க்ரோத்தாக வளரக்கக்கூடிய ஒரு அற்புதமான ரெமிடி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இப்போ இதை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இதில் அப்படிப்பட்ட மூணே மூணு பொருள் சேர்த்து தான் இதை நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அது என்ன பொருள், அதை வச்சு எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த மூணே மூணு பொருள் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா வெந்தயம் எடுத்திருக்கேன், ரெண்டாவது நெல்லிக்காய் பொடி, மூணாவது செம்பருத்தி பொடி. இந்த ரெண்டு பொடியுமே எங்கே கிடைக்கும் அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்க அப்படின்னா அவங்களே கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூணே மூணு பொருளை வச்சு மட்டுமே நம்ம ஹேர் க்ரோத்தை இன்க்ரீஸ் ஆகுற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு ரெமிடி தான் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு இந்த மாதிரியான ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அடுப்பு ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதில் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி மட்டும் ஊற்றிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சிருச்சு. அந்த டைமில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த வெந்தயம், அப்புறம் நெல்லிக்காய் பொடி, அப்புறம் செம்பருத்தி பொடி, இது எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சு அதோட கலரே மாறிச்சு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இதை நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். இதை அப்படியே உங்கள் தலையில் வந்து அப்ளை பண்ண வேண்டிய வேலை தான். உங்கள் தலையில் உச்சந்தலையில் இருந்து உங்கள் முடியோட வேர் பகுதியில் படுற மாதிரிக்கு நல்லா மசாஜ் செஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற விட்டுட்டு அடுத்து உங்கள்கிட்ட இருக்கிற மைல்டான ஷாம்பு இல்லை சீயக்காவே கொண்டு உங்கள் தலையை அலசிக்கோங்க. இப்படி தொடர்ந்து ஒரு வாரத்தில் 2 நாள் மட்டும் இப்படி யூஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் ஹேர் க்ரோத் ஆகுறதை நீங்களே உணரலாம். வாரத்துக்கு 2 நாள் செய்யுங்க, கண்டிப்பாக ரெண்டாவது வாரத்துலேயே உங்களோட ரிசல்ட் நீங்களே காண்பீங்க. ஸோ மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.